முதல்ல அந்த பாதிக்கப்பட்ட மக்களுக்கு முழு மனதார ஆழ்ந்த இரங்கலையும், சிகிச்சையில இருக்கக்கூடியவர்களுக்கு வருத்தங்களையும் தெரிவிச்சுக்கிறோம்.
ம்.
அதுல வந்து பாத்தீங்கன்னா அந்த இறந்தவர்களுடைய குடும்பத்தோட நான் நிற்பேன், என்னுடைய மனம் இதயம் நொறுங்கி போய் இருக்குன்னு சொல்லி தன்னுடைய பதிவுல போட்டிருக்கிறாரு தளபதி அவர்கள்.
ம்.
இருக்கக்கூடிய இப்ப நடந்த சம்பவங்கள் வந்து சுற்றுப்பயணத்துலதான் இந்த மாதிரி நடக்குதுன்னா இது வரைக்கும் 5, 6வது மாவட்டமா தான் அதுக்கு வராரு.
ம்.
இதுக்கு முன்னாடி 5 மாவட்டங்கள்ல வெற்றிகரமா சுற்றுப்பயணம் முடிச்சிருக்கிறாரு.
ம்.
அளவு கடந்த கூட்டங்களும் இருந்துச்சு. இதை விட குறுகிய இடமான மரக்கடையில முதல்ல திருச்சியில கூட்டத்தையும் நடத்தி காட்டியிருக்கிறாரு.
ம். ம்.
நேற்று வந்து பாத்தீங்கன்னா நாமக்கல்ல காலை 7 மணிக்கு முன்புல இருந்தே கூட்டம் வர ஆரம்பிச்சது. 2:30 மணிக்கு தான் அவருக்கு அந்த இடத்துக்கு வந்து சேர முடிஞ்சிச்சு. அவ்வளவு வழி நடுக மக்களுடைய கூட்டம் அந்த அளவுக்கு இருந்துச்சு. அப்போ அவர் அந்த இடத்த வந்து அடைஞ்ச பிறகும் கூட மக்கள் கூட்டம் வந்து கலையல. அங்க இருக்கக்கூடியவர்கள்
சார், ஆனா இப்போ அவர் வந்து 8:45க்கு வந்து அவருக்கு டைம் ஒதுக்கப்பட்டதாகவும், அவரும் எக்ஸ் தளத்துல 8:45க்கு வந்து நாமக்கலுக்கு வந்துருவேன்றதான் அவர் குறிப்பிட்டிருந்தாரு. ஆனா அங்க வந்து அவர் வர வீட்ல இருந்தே வந்து 8:45க்கு தான் கிளம்புறாரு. ஏன் இவ்ளோ காலதாமதம் ஆக்குறதே விஜய் தான் அப்படின்ற ஒரு கருத்து முன்வைக்கிறாங்களே.
இல்ல, அதாவது காலையில அவர் கிளம்புறது அந்த திட்டமிடுதல் வந்து அந்த நேரம் தான்.
ம்.
விமானம் வந்து சேவையையும் பார்க்கணும் இல்லையா?
ம்.
அதை வந்து சில காரணங்களால அந்த நேரம் மாற்றி அமைக்கப்பட்டதை தவிர்த்து வேற ஒண்ணும் கிடையாது.
ம்.
ஆனா அவர் காலையில வந்து பாத்தீங்கன்னா 6 மணில இருந்தே மக்கள் <clears throat> வர ஆரம்பிச்சுட்டாங்க. இவ்வளவு நேரம் ஆகுன்றத அங்க உள்ள மக்களுக்கும் அறிவுறுத்தப்பட்டாச்சு. அங்க இருக்கக்கூடிய மக்கள் வந்து பாத்தீங்கன்னா அளவுக்கு அதிகமா இருந்தாங்க.
ம்.
முழுக்க முழுக்க வெயில்ல இருந்தாங்க. எல்லா மக்களுக்கும் வேண்டிய உதவிகளையும் முதல் உதவிகளையும் தொடர்ச்சியா அந்த காலத்துல செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் அந்த இடத்துல நடந்த விஷயம் பாத்தீங்கன்னா அங்க எந்த விதமான பாதிப்புகளும் கிடையாது. ஆனால் மக்களுக்கு.
யாருக்கு? எந்த மாவட்டத்துல சொல்றீங்க சார்?
நாமக்கல்ல.
ஓகே. ஆ.
புரியுதுங்களா? ஆனா இவங்க வந்து பாத்தீங்கன்னா மாலையில தான் இந்த இடத்துக்கு ஊருக்கு பயணம் பண்றாங்க. கிட்டத்தட்ட 8:30 மணிக்கிட்ட அந்த இடத்துக்கு போய் சேர்றாரு.
ம்.
அங்க போகும்போது பாத்தீங்கன்னா பேசுறாரு. பேசக்கூடிய இடத்துல வந்து ரொம்ப குறுகிய இடம். மக்கள் அளவுக்கு அதிகமா இருக்கிறாங்க. அளவுக்கு அதிகமா இருக்கிறாங்கன்னு இப்ப காவல்துறை சொல்லக்கூடியவர்கள் வருவதற்கு முன்னாடியே இந்த நேரத்துலதான் கேட்டாங்கன்னா அவங்க வந்து கட்டுப்பாடு விதிச்சிருக்கணும், இல்லைன்னா தடுத்து நிறுத்தி இருக்கணும், எதையோ பண்ணிருக்கணும். இன்னைக்கு சம்பவம் ஒண்ணு நடந்துருச்சுன்னா அதுக்கு முழு பொறுப்பும் tamilaga vetri kalagam தானா. உரிய பாதுகாப்பையும் உரிய இடத்தையும் கொடுக்காதது காவல்துறையினுடைய தவறு தான்.
ம். ம்.
சார், ஆனா இப்போ காவல்துறையினுடைய தவறுன்னு சொல்றீங்க. இப்ப விஜய் அவர்கள் வந்து அவருக்கு அந்த ஒரு கூட்ட நெரிசல் வந்து ஏற்படுது அப்படின்றப்போ, அவருக்கு எந்த மாதிரியான சிக்கல்கள்லாம் அந்த இடத்துல இருந்தது? ஏன்னா அவர் பேசும்போதே வந்து ஒரு 6, 7 முறை வந்து இடையூறுகள் எல்லாம் இருந்தது. அவரால வந்து சென்ஸ் பண்ண முடிஞ்சுதா? இங்க ஏதோ சரியில்ல அந்த இடத்துல நிலவரம் அப்படின்றது. விஜய் அவர்கள் வந்து அதை எப்படி அணுகுனாரு? அந்த இடத்துல வந்து என்ன நடந்தது அப்படின்றத பத்தி சொல்லுங்க சார்.
இல்ல, அதுக்கு அத வந்து இப்ப கூட்டம் அளவுக்கு அதிகமா இருக்குன்றதுனாலதான் அவர் குறைவா பேசுறவரு. இருந்தாலும் இன்னும் குறைவாவே அதை பேசிட்டாரு. பேசிட்டு அங்கிருந்து கிளம்புறாரு. இருக்கக்கூடிய காவல்துறையினர் ஆம்புலன்ஸுகள் தொடர்ச்சியாக மயக்கம் போடுறவர்களை, அவசர உதவி தேவைப்படக்கூடியவர்களை உடனடியா கொண்டு போய்கிட்டு இருக்கிறாங்க. எல்லாத்தையுமே அதை முடிச்சுட்டு அவர் அந்த இடத்துல இருந்து கிளம்புனதுக்கு பிறகு 1 மணி நேரம் கழிச்சு தான் அந்த தகவல் வருது. 1 மணி நேரம் கழிச்சு தகவல் வருது. ஆனால் மருத்துவமனையில மீடியாக்களும் காவல்துறையினர்களும் வருவதற்கு முன்னாடியே அங்க வந்து செந்தில் பாலாஜி முகாமிடுறாரு அவருடைய சகாக்களோட.
ஓகே. ம்.
இது மட்டும்தான் இங்க மிகப்பெரிய ஒரு கேள்வியை எழுப்புது. அதை தொடர்ந்து அடுத்தடுத்த அமைச்சர்கள் வராங்க. முதல்வருடைய நடவடிக்கையை பார்க்கப்படுது. முதல்வருடைய நடவடிக்கை வந்து போர்க்கால அடிப்படையில இருக்கு. இதுக்கு முன்னாடி இந்த மாதிரி இருந்திருக்காரா அப்படின்னு கேட்டா நிச்சயமாக இல்லை.
ம்.
மக்களுக்கு உதவி செய்வதை போர்க்கால அடிப்படையில உதவி செய்வதை தார்மீகமா நம்ம ஏத்துக்கிறோம்.
ம்.
அது வந்து வரவேற்கத்தக்க ஒரு விஷயம்தான். ஆனால் உடனடியா நிவாரணம் அறிவிப்பது, உடனடியா தான் பயணம் செய்வது, உடனடியா அடுத்த நிகழ்ச்சிகளை ரத்து பண்ணுவது, உடனடியா விசாரணை கமிஷன் போடுவது, இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா எல்லாத்தையுமே மத்த விஷயங்கள் ஏதோ மடைமாற்றம் செய்யப்படுதோ அப்படின்ற ஒரு அச்ச உணர்வு என்னை போன்ற ஆதரவாளருக்கு இருக்கு.
ம். சார், ஆனா இப்போ விஜய் அவர்களுக்கு வந்து அவர் ஏன் செய்தியாளர்களை சந்திக்காம போயிட்டாரு? அவர் எப்போ வருவாரு? அப்படின்ற மாதிரி பல கேள்விகள் வந்து இருக்கு. அதுக்கு என்ன பதில் சொல்ல போறீங்க சார்?
இல்ல, செய்தியாளர்களை சந்திக்க நீங்க வந்து அவர் கட்சி ஆரம்பிக்கப்பட்ட பெயர் அறிவிச்ச நாட்கள்ல இருந்து கேட்டுக்கிட்டு இருக்கீங்க. இது வந்து புது விஷயம் இல்ல. இன்னைக்கு நேத்து அவர் பார்க்காம போயிட்டாருன்றது, ஏன் சார் இவர் செய்தியாளர்களை சந்திக்காம போயிட்டாங்கன்னு நீங்க கேட்கறதுக்கு, புரியுதுங்களா?
ம். ம். ம்.
அவர் தொடர்ச்சியா எந்த நான் தேவைப்படும் போது நான் சந்திப்பேன், இப்போதைக்கு நான் செய்தியாளர்களை சந்திக்கலைன்னா ஓப்பனா சொல்லிட்டாரு, கண்டிப்பா உங்களெல்லாம் சந்திப்பேன்றத, பிரஸ் மீட் கொடுப்பேன்றத ஓப்பனாவே பேசியிருக்கிறாரு இதுக்கு முன்னாடியே, சரிங்களா?
ஆ. ம். ம்.
ஆனால் நீங்க வந்து இப்ப என்ன பண்றீங்கன்னா, இப்போ இந்த விஷயத்த மடைமாற்றம் செய்யும் வேலையை தான் திமுக செஞ்சுக்கிட்டு இருக்கு. tamilaga vetri கழகத்தினுடைய தொண்டர்கள்ல இருக்கக்கூடிய இடத்துல அங்க ஒட்டுமொத்தமா திமுக வந்து ஒட்டுமொத்தமா மருத்துவமனைய முகாமிடுவதும், ஒட்டுமொத்தமா திமுக காரங்களுக்கு மட்டுமே அத்தனையுமே பண்ணணுன்ற ஒரு இதை பேர் எடுக்கணும்ன்றதுக்காக உடனடியா ஆம்புலன்ஸுகளை கொண்டு வருவது.
ஆனா நீங்க அப்படி அத சொல்லிற முடியாது இல்லையா சார்? அவங்க தான் வந்து அதிகாரத்துல இருக்கிறாங்க. அதிகாரத்துல இருக்கும்போது அவங்களுடைய பணிய தானே அது அவங்க செய்யறாங்க.
இல்ல, அது அவங்க அதிகாரத்துல இருக்கும்போது பணியை செய்யறாங்க. அதுதான் நீங்க வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த அதிகாரத்துல இருக்கக்கூடியவர்கள் வந்து கள்ளக்குறிச்சியில விஷசாராயம் குடிச்சு இறந்தப்போ இதே மாதிரி வந்து நாங்க இல்லைன்னு கை கழுவுனவங்க தான்.
ம்.
புரியுதுங்களா? அதுக்கப்புறமா எல்லாத்துக்குமே போராட்டம் மூலியமாவும் எதிர்கட்சிகளுடைய கேள்வி கணைகள் மூலியமாவும் தான் ஒவ்வொரு தீர்வையும் எட்டிச்சு. புரியுதுங்களா? இப்பவுமே இதுக்கு வந்து ஒரு தனிநபர் இவங்க அருணா ஜெகதீசன் அவங்களுடைய தலைமையில விசாரணை ஆணையம் போட்டிருக்காங்க. அது தனிநபர் ஆணையமா என்னை போன்ற சமூக ஆர்வலனுடைய கருத்தை தான் நான் சொல்றேன், என்னுடைய கருத்தை தான் சொல்றேன்.
ம். ம். ம்.
அது தனிநபர் ஆணையமாக இருக்கக்கூடாது.
ம்.
அதே போல வழக்கு வந்து சிபிஐ வந்து விசாரிக்கணும், உண்மை நிலவரங்களை கொண்டு வரணும்.
ம்.
இப்போ இது போன்ற சம்பவங்கள் நடக்கிறது வந்து ஒரு இதா இருந்தாலும், இந்த சாதாரணமாக ஒரு விஷயமா இருந்தாலும், இது போன்று ஏதோ ஒரு திட்டமிடுதலோ மடைமாற்றமோ நடந்திருக்க கூடாது அப்படின்றது வந்து சூழ்ச்சியின் காரணமாக இந்த மாதிரி ஒரு இழப்பு ஏற்பட்டிருக்க கூடாதுன்றது என்னை போன்றவனுடைய கருத்தா இருக்கு.
Okay sir. இப்போ திமுகவுக்கு சூழ்ச்சி இருக்கு, இல்ல திமுக வந்து எதோ இதுக்கு மடைமாற்றம் செய்றாங்கன்ற ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறீங்க.
நிச்சயமாக உண்மையை வெளியில கொண்டு வரணும்னு சொல்றேன்.
ஆனா நீங்க அதெல்லாம் வந்து விசாரணையில நம்ம கண்டுபிடிக்க வேண்டிய ஒரு சூழல் இருக்கு. இப்போ தவெக தரப்புல வந்து ஆர்கனைஸ் பண்ண விதமாக இருக்கட்டும், இல்ல தவெக தரப்புல கொஞ்சம் கேர்லெஸ்ஸா இருந்துட்டாங்க அப்படின்றது வந்து அப்ப அதை ஒத்துக்கிறீங்களா? அது ரெஸ்பான்சிபிலிட்டி நீங்க எடுத்துக்கிறீங்களா? இல்ல எப்படி சார்? அதை பத்தி சொல்லுங்க.
இல்ல, தவெக தரப்புல இப்பவும் சொல்றோம், இத்தனை நாட்கள் எப்படி ஒரு மக்கள் சந்திப்பு கூட்டத்துக்கு என்ன ஏற்பாடுகள் செய்யப்பட்டதோ அதுல எந்த விதத்திலும் இங்கு குறைபாடுகள் இல்லை. அங்க என்ன கொடுக்கக்கூடிய தண்ணி மட்டும்தான். யாருக்கும் காசு கொடுத்து தலைவர் தளபதி வராரு நீங்க வாங்கன்னு யாரும் அழைத்து கொண்டு வரப்பட்ட கூட்டம் கிடையாது. மக்கள் தன்னெழுச்சியாக வரக்கூடிய கூட்டம். மக்கள் தன்னெழுச்சியாக வரக்கூடிய கூட்டம்னா அதுக்கு முழு காரணம் பொறுப்பு உளவுத்துறை தான் எடுத்துக்கணும். இப்ப இங்க இத்தனாயிரம் பேர் வரப்போறாங்க, இவ்வளவு பெரிய ஒரு கூட்டம் நடக்க போகுது அப்படின்றத அரசாங்கத்துக்கு சொல்வதும், அரசு பாதுகாப்பு அதிகப்படுத்துவதும் உளவுத்துறையினுடைய வேலை, காவல்துறையினுடைய வேலை, அங்க அதுக்கு அனுமதி கொடுத்தவர்களுடைய வேலையா தான் பார்க்கப்படுது. ஆனால் அந்த இடத்துல காவலர்களோ பெண் காவலர்களோ எந்த அளவுக்கு இருந்தாங்க அப்படின்றது எல்லாருக்குமே தெரியும்.